அனைத்து நண்பர்களுக்கும் அன்பான வணக்கம். அகத்திக்கீரையை பசுவுக்கு வாங்கி கொடுப்பதை நிறைய பேர் பார்த்துருப்போம். அதுக்கு பின்னாடி இருக்கும் காரணம் என்ன, எதற்காக மக்கள் எல்லோருமே அப்படி செய்கிறாங்க, அதனால கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அகத்திக்கீரையை முனிவிருட்சம், வக்ர புஷ்பம் சொல்லிட்டு அழைப்பாங்க. வானத்துல அகத்திய முனிவரின் நட்சத்திரம் தோன்றும் நேரத்துல அகத்திக்கீரையும் பூ பூப்பதால இதற்கு அகத்திக்கீரைன்னு சொல்லிட்டு பெயர் வந்தது. பசுவுக்கு பழங்களும் கீரைகளும் பொதுவாகவே கொடுப்பது நல்லது. மேலும் பசு மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுவதால பசுவுக்கு உணவு தானமாக வழங்கப்படுவது அதிர்ஷ்டத்தை தரும் சொல்லிட்டு நம்பப்படுது. பசுவுக்கு அகத்திக்கீரையை தானமாக வழங்கும் போது வீட்டில் நீண்ட நாளாக தடைப்பட்டு கொண்டிருக்கும் அனைத்து விஷயங்களும் விரைவில் நடைபெறும். நாம தெரிந்தோ அல்லது தெரியாமலோ செஞ்ச பாவங்கள் அனைத்துமே நிவர்த்தியாகும். பிரம்மஹஸ்தி தோஷமே சரியாகுமா பசுவிற்கு அகத்திக்கீரை கொடுக்கும்போது. நம்ம முன்னோருக்கு தர்ப்பணம் செய்யாம விட்ட பாவம் கூட பசுவிற்கு பதினாறு அகத்திக்கீரை கட்ட தருவதால நீங்கும். பசுவை ஒரு முறை பிரதட்சணம் செஞ்சா பூலோகம் முழுவதும் பிரதட்சணம் செய்வதற்கான பலன் கிடைக்கிறது. பித்ரு தோஷங்கள் இருந்தால் நீங்கும், சுப வாழ்வு ஏற்படும். பசுவை பூஜிப்பது பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகியோரை பூஜித்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும். பசு சாப்பிடுவதற்கு புல் கொடுத்தாலும் பசுவின் கழுத்த பகுதியில சொரிந்து கொடுத்தாலும் கொடிய பாவங்கள் விலகும், கோடி புண்ணியம் கிடைக்கிறது. பசுக்கள் மேய்ந்துவிட்டு வீடு திரும்பும் சந்தியா காலத்தை கோத்துளி காலம் சொல்லிட்டு அழைக்கப்படுது. இது ரொம்பவே புண்ணியமான வேலை என்று சொல்லப்படுது. பசு நடக்கும்போது ஏற்படும் புழுதி நம்ம மேலே படுவது கூட புண்ணியமாக கருதப்படுது. பசுவின் கால்பட்ட மண்ணை தான் தசரத சக்கரவர்த்தி, ரகு சக்கரவர்த்தி போன்ற மாமன்னர்கள் கூட பூசிக்கொண்டாங்களாம். மா என்று பசு கத்தும் ஓசை அந்த பகுதிக்கு மங்களத்தை தருது. பசு இருக்கும் இடத்துக்கு பக்கத்துல செய்யப்படும் எந்த பூஜையா இருந்தாலும் சரி, தர்ம காரியங்களா இருந்தாலும் சரி, நூறு மடங்கு பலனை தருது. சாதாரண மனிதர்கள் கண்களுக்கு தெரியாத யம தூதர்கள், யமன் போன்றவர்கள் கூட பசுமாட்டின் கண்களுக்கு தெரிவாங்களாம். அதனாலேயே யாராவது இறக்க போறாங்க அப்படின்னா பசுமாடு ரொம்பவே சத்தம் போடுமா. ஒருவர் இறந்த பின்னாடி பரலோகத்திற்கு அழைத்து செல்லப்படும் ஜீவன் அஷிபத்ர வனத்தில் வைதரணிய நதியை, அதாவது மலம், சலம், சளி, சுடுநீர் ஓடும் நதி கடக்க இயலாமல் தவிக்கப்படுதான். பூலோகத்துல பசுதானம் செஞ்சவங்களுக்கு இந்த துன்பம் நேருவதில்லையாம். அவர் தானம் செஞ்ச பசுமாடு அங்கு தோன்ற அதன் வாலை பிடித்து கொண்டு வைதரண்ய நதியை கடந்து விடலாம் சொல்லிட்டு கருட புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. உலகம் எத்தகைய விஞ்ஞான வளர்ச்சி அடைந்தாலும் அதன் தொடர்ச்சியா எத்தகைய பாதிப்பு நிகழ்ந்தாலும் பசுக்கள் வசிக்கும் இடத்திற்கு மட்டும் எந்தவித பாதிப்பும் நிகழாது என்று ஆன்மீக ஆராய்ச்சியாளர்களின் கருத்து. வெள்ளிக்கிழமை கோமாதா பூஜை செய்வதால கந்திருஷ்டி, தீய சக்திகள் போன்றவை வீட்டில் அண்டாது. செவ்வாய்க்கிழமை கோமாதா பூஜை செய்வதால வீட்டில் நடக்க வேண்டிய சுபகாரியங்கள் தடை எதுவும் இன்றி நடைபெறும்.
பௌர்ணமி அன்னைக்கு கோமாதா பூஜை செய்வதால மகாலட்சுமியின் ஆசியும் அருளும் கிடைக்கும். பசுவை தானமாக கொடுத்தா புத்திர பாக்கியம் உண்டாகும். உயிருக்கு போராடி கொண்டிருப்பவங்க அந்த பிரச்சனையில இருந்து மீழ்வாங்க. தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். தீராத நோயும் தீரும். பசுமாடு தெய்வமாக வழிபடுவதால அடுத்த முறை பசுவை பார்க்கும்போது மறக்காம வாழைப்பழம், அகத்திக்கீரையை வாங்கி கொடுத்து எல்லா பாவங்களிலும் நீங்கி மகிழ்ச்சியாக வாழுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற ஆன்மீக தகவலை அறிய நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.